வணக்கம். DAN தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் கிருஷாயினி உருத்திரராசன். யாழ் சங்கானியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் சங்கானியில் நேற்று மாலை இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மாதகல் பரலோக கூட்டுறவு சங்க தலைவரான கணபதி பிள்ளை உலகேந்திர ராஜா என்பவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் மாதகலிலிருந்து சங்கானை நோக்கி பயணித்த போதும் நேரில் வந்தபடி டிப்பர் நேரில் வந்த வடிரக வாகனத்துடன் மோதுண்டு உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிளில் பயணித்த குறித்த நபர் ஒற்றை வளைவு கோட்டினை முறையற்ற விதத்தில் மோதும் போதும் இந்த விபத்து இடம்பெற்றமை அருகில் உள்ள கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ளது. விபத்து தொடர்பான விசாரணைகளை மானிப்பை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மேல் மாகாணத்திற்கு புதிய பிரதம செயலாளர் நியமிக்கப்பட்டுள்ளார். மேல் மாகாணத்தின் பிரதம செயலாளராக ஜே ஜி பி புஷ்பகுமார் நியமிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவால் இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இதற்கான நியமன கடிதத்தை ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமநாயக்க ஜனாதிபதி செயலகத்தில் வைத்தார் ஜே ஜி பி புஷ்பகுமாரிடம் கையளித்தார். கிளிநொச்சி பிரமதனாறு பகுதியில் விளைச்சலில் ஏற்பட்ட வீழ்ச்சியால் விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சிறுபோக்கு அறுவடை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தின் பிரமதனாறு நீர்ப்பாசன குளத்தின் கீழ் சிறுபோக்கு நெற்செய்கை நூற்று எழுபத்தி ஐந்து ஏக்கரில் மேற்கொள்ளப்பட்டார். தற்பொழுது அறுவடை நடைபெற்று வருகின்றது. இம்முறையும் போதிய அளவிலான விளைச்சலை பெற முடியாத நிலையில் உள்ளதாகவும் பல தடவைகள் கிருமி நாசினி விசிறப்பட்டிருந்த போதிலும் உரிய விளைச்சலை பெற முடியாத நிலை தோன்றியுள்ளதாகவும் விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். மேலும் அரசாங்கத்தினால் உரிய காலத்தில் நெல்லுக்கான நிர்மாண விலை விவசாயிகளுக்கு ஏற்ற வகையில் நிர்ணயிக்கப்படுவதில்லை எனவும் இதன் காரணமாக விவசாயிகள் அறுவடை செய்த நெல்லினை விற்பனை செய்ய முடியாத நிலையில் இடைத்தரகர்களுக்கு விற்பனை செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். எனவே உரிய நேரத்தில் நெல்லுக்கான விலையை நிர்ணயிக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியின் ஆரம்ப கட்ட ஆய்வு இன்றுடன் நிறைவடையுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்திமையான மனித புதைகுழியின் ஆரம்ப கட்ட ஆய்வு இன்றுடன் நிறைவடையுள்ளது. இதுவரை பதினெட்டு மண்டையோட்டு தொகுதிகள் முழுமையாகவும் பகுதியளவிலும் அடையாளம் காணப்பட்ட நிலையில் ஐந்து தொகுதிகள் முழுமையாக மீட்கப்பட்டுள்ளன. இதேவேளை மேலும் நாற்பத்தி ஐந்து நாட்கள் அகழ்வு பணிகளை முன்னெடுக்க யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது.
பிட் டெஸ்ட்டுக்குரிய நாட்களுக்காக பத்து நாள் ஒதுக்கப்பட்டு தான் இந்த அகழ்வு பணி வந்து ஆரம்பிக்கப்பட்டது. என்னன்னு சொல்லி சொன்னால் இது ஒரு மனித புதைகுழியா இல்லையான்றதை தீர்மானிக்கிறது சம்பந்தமாக கடந்த ஏழு நாட்களுக்கு மேலாக நடந்ததன் அடிப்படையிலையும் நிபுணர்களால் சொல்லப்பட்ட அவதானங்களின் அடிப்படையிலையும் ஒரு குற்றம் நடந்த இடமாக பிரதேசமாக இருக்கலாம் என்ற ஒரு சந்தேகம் நிலவுவதால் இப்பணி தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்று சொல்லி என்ற ஒரு தீர்மானம் நிபுணர்களால் முன்வைக்கப்பட்டதால் நீதிமன்றம் அதற்குரிய கட்டளையை வழங்கியிருக்கு. ப்ரொஃபஸர் சோமதேவாவினுடைய செய்மதி படத்தின் அடிப்படையில் இந்த பிரதேசத்துக்குள்ளேயே அகழ்வு நடக்கிறதை தவிர இன்னொரு பிரதேசத்திலேயும் அதற்கான சாத்தியப்பாடுகள் இருக்குன்னு சொல்லி என்ற கருத்தை முன் வச்சிருக்கிறார். அந்த அடிப்படையில் அதுக்குரிய ஆரம்ப கட்ட அவதானிப்பை வந்து செய்ததுக்கு பிறகுதான் அது தொடர்பான முடிவை வந்து எடுக்க முடியும். சந்தேகத்துக்குரிய அல்லது குற்றவியல் குற்றம் ஒன்று நடந்த பிரதேசமாக வந்து, அதாவது மனித புதகுழி இருக்கிற ஒரு பிரதேசமாக வந்து நீதிமன்றம் அவதானத்தை கொண்டு வந்திருக்குது. சட்ட வைத்திய அதிகாரி வந்து கேட்டதுக்கு அமைவாக நாற்பத்தைந்து நாளுக்குரிய நிதி பாதட்டை வந்து உடனடியாக நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க சொல்லியிருக்கு. தேவையான நடவடிக்கைகளை எடுக்கிறதுக்காக வேண்டி.
இலங்கை தமிழரசு கட்சியை அழித்துவிட வேண்டும் என விசம பிரசாரம் முன்னெடுக்கப்படுவதாக அதன் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியை அழித்துவிட வேண்டும் என்ற நோக்கில் தமிழ் தேசியம் என்ற போர்வையில் விசம பிரசாரம் முன்னெடுக்கப்படுவதாகவும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் சம்மதித்திருந்தால் தமிழரசு கட்சியுடன் இணைந்து யாழ்ப்பாண மாணவர் சபையில் தமிழ் தேசிய ஆட்சியை அமைத்திருக்க முடியும் எனவும் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார். நேற்று யாழ்ப்பாணத்தில் ஊடக சந்திப்பை நடாத்திய வேளை இவ்வாறு குறிப்பிட்டார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் தொடர்பாக எங்களுடைய அரசியல் குழு சந்தித்து ஒரு முடிவெடுத்திருந்தது. எந்தெந்த சபையிலே நாங்கள் முதன்மை பெற்றிருக்கின்றோமோ அந்தந்த சபைகளிலே நாங்கள் ஆட்சி அமைப்பதற்கான நடவடிக்கை செயல்படுவதென்றும், ஏனைய சபையிலே சில இடங்களிலே மற்ற ஏனைய கட்சிகள் முதன்மை பெற்றால் அவர்களுக்கு அந்த வாய்ப்பை அளிப்பது ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையிலே தான் நாங்கள் சந்தித்து பேசினோம். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒப்பந்தமோ அல்லது உடன்படிக்கையோ செய்து கொண்டதுக்கு பிறகு அப்பொழுது கட்சி என்றது மாறி அணி என்று ஆகி எங்களுடைய பெரும்பான்மை இருக்கிற இடங்களிலெல்லாம் தாங்கள் அணி என்றவரால் பெரும்பான்மை என்ற ஒரு கருத்தை எடுத்து தாங்கள் ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டை சைக்கிள் சங்கு கூட்டணியோ அணி வெளிப்படுத்த காரணத்தினால் அது ஒரு எங்களுக்கும் ஒரு தாக்கமாக இருந்தது. அது தமிழ் தேசிய செயல்பாட்டுக்கு இடையூறாக இருந்தது. எங்களுடைய அரசியல் குழு எடுத்த தீர்மானத்தின்படி ஈழமக்கள் ஜனநாயக கூட்டணியின் தலைவருக்கு நான் ஒரு குறுஞ்செய்தி அனுப்பி மூன்றாம் தேதி இரவு உள்ளூராட்சி மன்ற தலைவர்கள் தெரிவு தொடர்பாக கலந்துரையாட விரும்புகிறோம், அவ்வளவுதான் என்னுடைய செய்தி. அதை தொடர்ந்து தான் அந்த கலந்துரையாடல்களும் இடம்பெற்றது. கூட்டணி என்ற பேச்சே இல்லை, பங்கு என்ற பேச்சே இல்லை, இணைந்து செயல்படுதல் என்ற பேச்சு இல்லை. தலைவர் தெரிவில் என்னுடைய ஆதரவு கோருறது அவ்வளவுதான் என்னுடைய நோக்கமாக இருந்தது. கூட்டணி அமைக்கிறது என்ற பேச்சுக்கு இடமில்லை. அதை பற்றி நான் கதைக்கவே இல்லை. அந்த எண்ணப்பாடும் எங்களுக்கு இல்லை. மக்களுக்கு வெளிப்படையாகத்தான் இந்த சந்திப்பு நடந்தது. ஆரம்பத்தில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சொன்னதும் நாங்கள் சொன்னதும் ஒன்று. நான் எப்படி கோயின்சிடன்ஸ் அப்படித்தான் சொல்லிட்டு வந்துடுறேன். யாழ்ப்பாண மாநகரத்தை கொடுத்துட்டேன் எங்களுக்கு பதிமூணு பன்னெண்டு இருபத்தஞ்சு அறுதி பெரும்பான்மை, ஒரு பிரச்சனை இல்லாமல் நாங்கள் ஆட்சி அமைச்சிருக்கலாமே. அதை பேர்ந்து குறை பன்னெண்டோடு எங்களுக்கு இருந்தால் நாங்கள் செய்திருக்கலாம் தானே. பேர்ந்து பின்னால் சங்கம் சைக்கிளும் சேர்ந்து நாங்கள் அணி என்று மாறி எங்களுக்கு மேலே என்று சொல்லி அந்த பிரச்சனைகள் எங்கேருந்து வந்தது? சைக்கிளும் நாங்களும் ஒன்றாக சேர்ந்து இருந்தால் உதாரணத்துக்கு மாநகர சபை ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இலகுவாக எங்களோட கையில் வந்திருக்கும், தமிழ் தேசியத்துக்குள்ள நின்றுருக்கும். இப்போ நாங்கள் கதைச்சா தமிழ் தேசியத்துக்கு அங்கால போகாது, போக இல்லை. தமிழ் தேசியம் பற்றி அதெல்லாம் விளக்கங்கள் சொல்லி கொண்டிருக்கபடியால் அதையும் வகுப்பெடுக்கவும் தேவையில்லை. குறிப்பாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தமிழரசு கட்சியை இதோடு அழித்து விடுவதற்கான தேர்தல் இது, இந்த தேர்தல் இதற்காக வாக்களிக்க சொல்லி கேட்டார். அப்போ தமிழரசு கட்சியை எப்படியாவது அழித்து விட வேண்டும் அல்லது கெடுத்து விட வேண்டும் என்ற எண்ணப்பாடு அவர்களிடம் இருந்தது. அதை வைத்து கொண்டு தான் அவர்களுடைய செயற்பாடுகள் அமைந்திருக்கிறது. எங்களை இபிபியோடு சேர வேண்டாம்னு சொல்கிறார், அங்கே சந்திரகுமாரும் இருக்கிறார். தமிழரசு கட்சியை இதோடு சேர்த்து மட்டம் தட்டி முடிக்கணுன்றது உள்ளுக்கும் வழியில் இருக்கிற சிந்தனையாளர்கள் தமிழ் தேசியம் என்று சொல்லி ஆயுதத்தை தூக்கி கொண்டு பேசுகிறார்கள்.
போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சு திட்டங்களின் முன்னேற்ற மீளாய்வு கலந்துரையாடல் நேற்று இடம்பெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கீடுகளின் கீழ் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சினால் செயற்படுத்தப்படும் வேலை திட்டங்களின் முன்னேற்ற மீளாய்வு கலந்துரையாடல் ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இடம்பெற்றது. வரவு செலவு திட்ட நிதி ஒதுக்கீடுகளை பயன்படுத்தி நெடுஞ்சாலைகள் மற்றும் போக்குவரத்து துறையில் தற்போது செயற்படுத்தப்பட்டு வரும் திட்டங்கள் குறித்தும் அதிகாரிகள் விளக்கம் அளித்தனர். இதன்போது திட்டங்களின் தற்போதைய நிலை மற்றும் அவற்றை செயற்படுத்துவதில் உள்ள சிக்கல்கள் குறித்தும் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. திட்டங்களை நடைமுறைப்படுத்தும் போது கிராமிய வீதி அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்துமாறும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பணிப்புரை விடுத்தார். இந்த கலந்துரையாடலில் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் விமல் ரட்நாயக்க, ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத் குமநாயக்க மற்றும் அமைச்சர்களின் செயலாளர்கள் பங்கேற்றனர்.
பாணந்துறை துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரை கைது செய்வதற்கு போலீசார் பொதுமக்களிடம் உதவி கோரியுள்ளனர். களுத்துறையில் பாணந்துறை தெற்கு போலீஸ் பிரிவிற்குட்பட்ட வேகட பிரதேசத்தில் மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரை கைது செய்வதற்கு போலீசார் பொதுமக்களிடம் உதவி கோரியுள்ளனர். போலீஸ் ஊடகப் பிரிவால் நேற்று வெளியிட்ட அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. பாணந்துறை வேகட பிரதேசத்தில் மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை மோட்டார் சைக்கிளில் சென்ற இனம் தெரியாத இருவர் மோட்டார் சைக்கிள்களின் உதிரி பாகங்களை விற்பனை செய்யும் கடை ஒன்றிலிருந்து பணியாளர் ஒருவர் மீது துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்தவர் சிகிச்சைக்காக பாணந்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பில் போலீசார் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கு பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிளை செலுத்திச் சென்ற சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டுள்ளார். பல்லவன குடகந்திரை ராஜீவ சுராஜ ஜாமரகஞ்ச இலக்கம் பதினொன்று பி ஹொரணி வீதி அலுவமுள்ள பாணந்துறை எனும் முகவரியுடன் தொடர்புடைய இந்த சந்தேக நபர் குறித்து ஏதேனும் தகவல்கள் கிடைத்தால் பாணந்துறை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அறிவிக்குமாறும் அவற்றினுடைய பூஜ்ஜியம் ஏழு ஐந்து எட்டு ஒன்பது பூஜ்ஜியம் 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 ஒன்பது பூஜ்ஜியம் ஏழு ஒன்று ஏழு நான்கு பூஜ்ஜியம் ஒன்பது பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் அல்லது பூஜ்ஜியம் மூன்று எட்டு இரண்டு இரண்டு நான்கு ஒன்று நான்கு ஆறு ஏழு என்ற தொலைபேசி இலக்கங்களுக்கு தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் ஊர்காவற்துறை கடற்றொழிலாளர்களுக்கு இந்திய அரசாங்கத்தின் நிதியுதவியின் கீழ் உதவி வழங்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் ஊர்காவல்துறை கடற்றொழிலாளர்களுக்கு இந்திய அரசாங்கத்தின் நிதியுதவியின் கீழ் நேற்று முப்பது மீன்பிடி வலைகளும் நூற்று ஐம்பது பேருக்கான உலருணவுப் பொருட்களும் வழங்கி வைக்கப்பட்டன. யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரகத்தின் ஏற்பாட்டில் ஊர்காவல்துறை பிரதேச செயலகத்தில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் யாழ் இந்திய துணை தூதரக சாய் முரளி, ஊர்காவல்துறை பிரதேச செயலாளர், ஊர்காவல்துறை கடற்றொழிலாளர் சங்க பிரதிநிதிகள், இந்திய துணை தூதரக அதிகாரிகள் பங்கேற்று உதவியை வழங்கி வைத்தனர். தமிழ் தேசிய கூட்டணியின் தலைவர்களில் ஒருவரான தர்மலிங்கம் சித்தார்த்தன் தம்மை சந்திக்க கோரியமை உண்மை என ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி சபைகள் குறித்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் தலைவர்களில் ஒருவரான தர்மலிங்கம் சித்தார்த்தன் தம்மை சந்திக்க கோரியமை உண்மை எனவும் நேற்றைய தினம் மீண்டும் சந்திப்போம் என சித்தார்த்தன் கூறியதாகவும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா உறுதிப்படுத்தியுள்ளார். நேற்று யாழ்ப்பாணத்தில் ஊடக சந்திப்பை நடாத்திய வழி தனது கருத்தை வெளியிட்டார்.
அதை நான் ஒரு உத்தியோகபூர்வமான சந்திப்புன்று என்னால் சொல்ல முடியாவிட்டாலும் நண்பர்கள் என்ற ரீதியில் நாங்கள் தொலைபேசியிலேயோ அல்ல சந்திக்கிற இடங்களில் நாங்கள் இதுகள் சம்பந்தமாக கலந்துரையாடி இருந்தோம். இது தொடர்பாக கதைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தார். நான் கதைக்கலாம், நான் உங்களிடத்துக்கு வருகின்றேன் என்று நான் அவரிடம் சொல்லியிருந்தேன். அடுத்த நாள் அவர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அந்த நாளுக்கு தன்னால் வந்து சந்திக்க முடியாத நிலைமை இருக்கிறபடியினாலும் இன்னொரு நாளில் நாங்கள் சந்திப்போம் என்று சொல்லியிருந்தார். அதே போல் நேற்றைக்கும் அந்த பொன் சிவகுமாரனது ஞாபகார்த்த நிகழ்வில் சந்தித்த போது நாங்கள் சந்திப்போம் என்று சொல்லிவிட்டு சென்றிருந்தார். உத்தியோகபூர்வமாக தமிழரசு கட்சியினுடைய தலைவர் எங்களுடைய ஆதரவை கேட்டிருக்கின்றார். அவருடைய கோரிக்கை நாங்கள் கட்சி மட்டத்தோடு கலந்துரையாடி விரைவில் அவருக்கு நாங்கள் முடிவுகளை மீண்டும் உறுதிப்படுத்துவதாக சொல்லியிருக்கின்றேன். தாங்கள் பெரும்பான்மையாக இருக்கின்ற சபைகளில் தாங்கள் ஆட்சி அமைப்பதற்கு தங்களுக்கு ஆதரவு தர சொல்லி கேட்டிருந்தார். ஈழமக்கள் ஜனநாயக கட்சியை பொறுத்த வகையில் உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி பொறுப்பெடுக்கவோ அல்லது ஆட்சியில் பங்கெடுக்கவோ நாங்கள் தயாராக இல்லை. எதிர்த்தரப்பில் இருந்து கொண்டு மக்கள் நலன் சார்ந்த வேலை திட்டங்கள், கொள்கை திட்டங்களுக்குத்தான் நாங்கள் ஆதரவளிக்கிற எண்ணத்தோடு இருக்கின்றோம்.
முல்லைத்தீவு குருவிச்சியாறு பகுதியில் கசிப்பு உற்பத்தி பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. முல்லைத்தீவு பரசங்குளம் குருவிச்சியாறு பகுதியில் கசிப்பு உற்பத்திக்கு தயாராக இருந்த நிலையில் கோடா, செப்பு, சுருள், பரல் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. ஒட்டிசுட்டான் போலீஸ் நிலைய குற்றத்தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி டி சுபேசனுக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து சுபேசன் தலைமையிலான போலீசார் குருவிச்சியாறு பகுதியில் மேற்கொண்ட சுற்றி வளைப்பில் இந்த பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதன்போது முள்ளியவளை பகுதியைச் சேர்ந்த சந்தேக நபர் தப்பியோடியுள்ளார். நீர்ப்பாசன திட்டங்களை விரைவாக நிறைவு செய்யுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவுறுத்தியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்ட நிதி ஒதுக்கீட்டின் கீழ் கம்பத்தொழில் கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சின் மூலம் செயற்படுத்தப்பட்டுள்ள திட்டங்களின் முன்னேற்றம் குறித்த கலந்துரையாடல் நேற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. நீர்ப்பாசனத்துறையில் ஆரம்பிக்கப்பட்டுள்ள திட்டங்கள் குறித்து விரிவாக கலந்துரையாடப்பட்டதுடன் ஜங்கோயா, கல்லோயா, மகாவலி திட்டங்கள் மற்றும் சிறிய குளங்களை புனரமைத்தல் குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. வரவு செலவு திட்ட நிதி ஒதுக்கீட்டை பயன்படுத்தி மேற்கொள்ளப்படும் திட்டங்களை ஆராய்ந்து அவற்றை விரைவாக நிறைவு செய்ய நடவடிக்கை எடுக்குமாறும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்தார். நீர்ப்பாசனத்துறையில் நிலவும் பிரச்சினைகள் குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டதுடன் வழங்கக்கூடிய தீர்வுகள் குறித்தும் அவதானம் செலுத்தப்பட்டது. இந்த கலந்துரையாடலில் காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சர் சுசில் ரணசிங்கம், ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத் குமநாயக்க மற்றும் அமைச்சர்களின் செயலாளர்கள் பங்கேற்றனர்.
நுவரெலியா உடுமுசலாவு பிரதான வீதியின் புரூக்சைட் பகுதியில் வேன் விபத்துக்குள்ளானதில் மூன்று பேர் காயமடைந்துள்ளனர். நுவரெலியா உடுமுசலாவு பிரதான வீதியின் புரூக்சைட் பகுதியில் பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற வேன் ஒன்று வீதியோரத்திலிருந்த மரத்தில் மோதி விபத்துக்குள்ளானதில் மூன்று பேர் காயமடைந்துள்ளனர். குறித்த வேன் சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி வீதியோரத்தில் இருந்த மரத்தில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் காயமடைந்தவர்களில் சிறுவர் ஒருவர் அடங்குவதாகவும் ராகலை போலீசார் தெரிவித்துள்ளனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.